Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் டிஷ் தாங்க. சரிங்களா? வாங்க தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் தயிர் Pachadi வைக்க போகிறேங்க. இது பிரியாணி கூடவும் சாப்பிட்லாம், சாதா ரைஸ் கூடவும் நீங்கள் பசஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. தயிர் மட்டும் நம்ம புளிப்பு இல்லாத, ஜாஸ்தி புளிப்பு இருக்கக்கூடாதுங்க, லிமிட்டாக எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துருக்கேங்க. இது ரெண்டும் ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் தாங்க இருக்கும். சரிங்களா? ஒரே மாதிரி சைஸில் எடுத்துக்கோங்க. எனக்கு இதே மாதிரி ஒரு இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி எடுங்க, சின்னதாக இருந்தால் சின்னதாகவே எடுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போது ஒன்று சின்னது ஒன்று பெருசு இருக்குது, சரி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எடுத்துருங்க. ஒன்று மூணாக போட்டுக்கலாங்க. ஓகே, இதே மாதிரி அந்த கத்திரிக்காயும் வெட்டிடுறேன், பார்க்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி ஒரு ஓரம் வச்சுருங்க. அப்புறம் நம்ம டக்கு டக்குன்னு பண்ணிடணும், இல்லைன்னா கத்திரிக்காய் கருப்பாயிடும். ஒரு ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி எடுத்துருக்கேங்க, அதை நம்ம போட்டுக்கலாம் இந்த கிண்ணத்தில். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், நம்ம போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம நல்லா குழச்சிக்கலாங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு ட்ராப் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காவெல்லாம் இதில் போட்டு பரட்டிக்கலாங்க நல்லா. அவ்வளோதான். இதை எல்லாத்துலேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வைக்கலாங்க. இதை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி, டக்குன்னு ஆகிடுங்க. செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக சுவையாக இருக்கும். சரி, இது ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், பார்க்கலாம். அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகிடுத்துங்க. இப்போ கத்திரிக்காய் அஞ்சு நிமிஷம் ஊறிடுத்து நான் அடுப்பத்தை வச்சிட்டேன். நம்ம ஃப்ரை பேன் வச்சிட்டேன், தோசைக்கல். இதில் நம்ம இதை பொன்னிறமாக கோல்டன் ஃப்ரையாக வறுத்துக்கலாங்க. எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ இந்த கத்திரிக்காவை நல்லா ஒரு பரட்டி பரட்டி நல்லா இதை பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மசாலாலாம் இதிலே அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. ஒன் சைடு ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்துங்க. இந்த கத்திரிக்காவெல்லாம் திருப்பிக்கலாம். திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இப்போ நான் வந்து ஆறு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். தயிர் தாளிப்போம். சரிங்க, இதை நான் திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. இதெல்லாம் திருப்பி போடலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள் ஒரு சைடு. அவ்வளோதாங்க. கொஞ்சம் அப்பப்போ அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், வெந்துருச்சு. சூப்பராக இருக்குங்க. கலர் மாறி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஒரு பாத்திரம் கடாய் வச்சிடுறேன். தயிர் த தாளிச்சிக்கலாங்க. நான் பாருங்கள் ஒரு அரை லிட்ரு போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு கால் லிட்ரு தயிர் எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், பாதி தயிர் எடுத்துக்கலாம். அதில் கால் லிட்ரு எடுத்துருக்கேன். கப்பில் பார்த்தீங்கன்னா இது ஒன்றரை கப்பு தயிர் வருங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம நல்லா இப்படி நல்லா கொஞ்சம் அடிச்சுக்கோங்க. தயிரை பீட் பண்ணிவிடுங்க. எண்ணெய் இங்கே சட்டியை வச்சுட்டேன் கடாய் நான் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுங்க போதும். இந்த தயிரை நல்லா இப்படி கட்டிகள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க.
இது ஜாஸ்தி புளிப்பில்லாத தயிருங்க. இது சப்பாத்திக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, சாதத்துக்கு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சரிங்களா? இப்போ இது காஞ்சதும் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டு இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் நம்ம சின்ன வெங்காயம் ஆறு எட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகட்டுங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காயம் போட்டுப்போங்க. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம தயிர் விட்டுடலாம். தயிர் விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. அந்த கிண்ணத்தை கழுவி நான் அதிலே ஊற்றிட்டேங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கத்திரிக்காயெல்லாம் உப்பு இருக்குங்க, பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப தயிர் கொதிக்கக்கூடாது, லைட்டாக பாருங்கள் கொதி வந்ததும் இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த இந்த ஸ்டேஜ்லேயே இந்த கத்திரிக்காவும் நம்ம அதிலே போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இதில் லைட்டாக நான் வந்து ஜீரகத்தை நல்லா வறுத்து இடித்து வச்சுருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் இதில் தூவிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி. இப்போ நான் இதை வேறு ஒரு டிஷ்ஷில் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. சரிங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம் அந்த சூட்லேயே. சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பத் பாருங்கள், ரொம்பவே குயிக்காக ஈஸியாக சுவையான ஒரு தயிர் பச்சடி ரெடி ஆகிடுத்துங்க. சரிங்களா? கத்திரிக்காய் தயிர் பச்சடிங்க ரொம்ப சூப்பராக அமேசிங்காக இருக்கும். செஞ்சு பாருங்கள். குயிக்காக பண்ணிடலாம். நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த கத்திரிக்காய் வதக்கிறது தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். மீதி தாளிச்சதும் லைட்டாக தயிர் கொதிக்கிற பக்கத்தில் ஸ்டவ்வை டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காய், ஏன்னா ஆல்ரெடி அது நல்லா பொன்முருவலாக சாஃப்டாக ஃப்ரை ஆகிடுது. அதை நீங்கள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு, வெறும் சாதத்துக்கு, ச வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.